This holiday season, come meet the Merry Mermaid, Scuba Santa, and over 5,000 aquatic creatures only at VGP Marine Kingdom, Chennai.
Cuddalore மாவட்டம் வேப்பூர் அருகே லாரி மீது கார் மோதிய விபத்தில் காவல்துறை உதவி ஆய்வாளர் உட்பட 3 பேர் உயிரிழந்துள்ளனர். இது குறித்தான முழு விவரங்களோடு எமது செய்தியாளர் விவேக்குமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் விவேக்குமார், முதற்கட்ட விசாரணையில் இந்த விபத்திற்கான காரணம் என்ன என்று தெரிய வந்திருக்கிறதா? அங்கு இந்த விபத்து காரணமாக போக்குவரத்து எந்த அளவுக்கு பாதிப்படைந்திருக்கிறது? கள நிலவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாபன். வேப்பூர் அருகே லாரி மீது கார் மோதி விபத்துல காவல் உதவி ஆய்வாளர் உட்பட 3 பேர் பலியான சம்பவம் குறித்து தற்போது வேப்பூர் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை அசோக் நகர் பகுதியை சார்ந்தவர் காவல் உதவி ஆய்வாளர் ராகவன், அவரோட மனைவி பாத்தீங்கன்னா பாண்டீஸ்வரி, மகள் அக்ஷயா, அவரோட உறவினர் ராஜேஷ் மற்றும் கார் ஓட்டுநர் சரவணன் ஆகிய 5 பேரும் வந்து சென்னையிலிருந்து கார்ல திருச்சி நோக்கி போறாங்க. அப்பொழுது பாத்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே இருக்கக்கூடிய கழுதூர் என்ற பகுதியில முன்னால் லாரி சென்று கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில திடீரென அந்த முன்னால் சென்று கொண்டிருந்த லாரி மேல கார் மோதுகிறது. இந்த விபத்துல பாத்தீங்கன்னா அந்த கார்ல இருந்த உதவி ஆய்வாளர் ராகவன் மற்றும் கார் ஓட்டுநர் ஆகிய 2 பேருமே விபத்துல சம்பவ இடத்திலேயே உயிரிழக்கின்றனர். இதுல பாத்தீங்கன்னா ராகவன் மனைவி பாண்டீஸ்வரி மற்றும் மகள் அக்ஷயா, அவரோட உறவினர் ராஜேஷ் ஆகிய 3 பேருமே பலத்த காயமடைகின்றனர். இதனை அடுத்து அந்த 3 பேருமே உடனடியாக வேப்பூர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்படுகின்றனர். அங்கு ராஜேஷ் உயிரிழப்பதாக தற்போது தகவல் வெளியாகி உள்ளது. இதனை அடுத்து அந்த பாண்டீஸ்வரி மற்றும் அவரது மகள் அக்ஷயா ஆகிய 2 பேருமே மேல் சிகிச்சைக்காக முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்றுள்ளனர். இந்த விபத்து குறித்து வேப்பூர் போலீசார் தற்பொழுது விசாரணை மேற்கொண்டு வரக்கூடிய சூழ்நிலையில அந்த வேப்பூர்ல இருக்கக்கூடிய அந்த தேசிய நெடுஞ்சாலை அந்த பகுதியில அடிக்கடி அந்த விபத்துகள் ஏற்படக்கூடிய சம்பவங்கள் அடுத்தடுத்து நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. இதனை அடுத்து தற்போது நடந்துள்ள இந்த சம்பவத்துல 3 பேர் உயிர்ந்த சம்பவம் அந்த பகுதியில பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குது. பத்மநாபன்.
காட்சிகளுக்கும் கள நிலவரங்களுக்கும் நன்றி விவேக்குமார்.
இப்போ விடுங்கப்பா, போலீஸ் தான் இது என்ன நீங்கள் நியூஸ் ரைட்.
நம்ம ரிப்போர்ட்டர்.